உலகம் முழுவதும் பிறந்தது புத்தாண்டு 2025. வெடி வெடித்தும் சுவையப்பம் வெட்டியும் கொண்டாடி வரவேற்ற பொதுமக்கள். தமிழகம் முழுவதும் புத்தாண்டையொட்டி கோவில்களில் குவிந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம். புத்தாண்டு அனைவருக்கும் அளவற்ற மகிழ்ச்சியையும் புதிய வாய்ப்புகளையும் வெற்றிகளையும் அளிக்கட்டுமென பிரதமர் மோடி வாழ்த்து. இணையவழி மோசடிகளை தடுக்க செயலற்ற வங்கிக் கணக்குகள் உள்ளிட்ட 3 வகையான கணக்குகளை மூட ரிசர்வ் வங்கி நடவடிக்கை. வருமான வரி பாக்கி வைத்திருப்பவர்கள் அதனை தண்டம் இல்லாமல் ஜனவரி 31ஆம் தேதி வரை செலுத்தலாம் என அறிவிப்பு. புத்தாண்டில் ஏற்றத்துடன் தொடங்கிய தங்கம் விலை பவுனுக்கு 320 ரூபாய் உயர்ந்து ஒரு பவுன் 57,200 ரூபாய்க்கு விற்பனை. புதுச்சேரியில் இன்று முதல் நடைமுறைக்கு வந்தது பெட்ரோல் டீசல் விலை உயர்வு. பெட்ரோல் விலையில் லிட்டருக்கு 2 ரூபாய் அதிகரிப்பு. 19 கிலோ எடை கொண்ட வணிக சமையல் எரிவாயு உருளையின் விலை 14 ரூபாய் 50 காசுகள் குறைந்து 1966 ரூபாய்க்கு விற்பனை. வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தில் வரும் 6ஆம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் தகவல். தைவானை சீனாவுடன் இணைப்பதை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது. ஆங்கில புத்தாண்டு உரையில் சீன அதிபர் ஜி ஜின்பிங் சூளுரை.